வணக்கம். முத்தொள்ளாயிரத்தில் ஒரு காட்சி. அவள் கதவின் பின்னே நிற்கிறாள். அவன் இப்பொழுது இந்த வழியாகத்தான் போவான். வாசலில் போய் நின்றால் பார்க்கலாம். ஆனால் எவ்வளவு நேரம் நிற்பது? யாராவது பார்த்தால் என்ன நினைப்பார்கள்? இப்பொழுது பார்க்காவிட்டால் பிறகு மாலை அவன் திரும்பி வரும் வரை பார்க்க முடியாது. அவனை பார்க்க வேண்டும் என்று ஆசையாக இருக்கிறது. ஆனால் இன்னொரு பக்கம் தயக்கமாகவும் வெட்கமாகவும் இருக்கிறது. இப்பொழுது நான் போகட்டுமா, இல்லை போகாமல் இருக்கட்டுமா? இது எப்படி இருக்கிறது என்றால், ஒரு ஏழை வறுமை அவனை வாட்டுகிறது. யாரிடமாவது உதவி கேட்டே ஆக வேண்டும். பணக்காரன் வீட்டு வாசல் வரை போய்விட்டான். ஆனால் உள்ளே சென்று உதவி கேட்க தயக்கம், வெட்கம், கேட்காமலும் இருக்க முடியாது. அப்படி ஒரு ஏழையின் தயக்கத்தையும் மயக்கத்தையும் காதலுக்கும் நாணத்துக்கும் உள்ள போராட்டத்தோடு ஒப்பிடுவது ஒரு புதுவித உணர்வை தருகிறது இல்லையா? மனித மனதின் உணர்ச்சிகளை தெள்ளத் தெளிவாக படம் பிடிக்கும் பாடல். ஆய்மணி பைம்பூண் அலங்கு தார் கோதையை காணியச் சென்று கதவு அடைத்தேன் நாணி பெருஞ்செல்வர் இல்லத்து நல்கூர்ந்தால் போல வரும் செல்லும் பேரும் என் நெஞ்சு. பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.